வணக்கம். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் திரு திருமதி கடம்பமூர்த்தி சுகந்தினி குடும்பத்தினர் தமது பிறந்த மண்ணான மாதகல் மண்ணின் முதியவர்கள் மீது கொண்டுள்ள அன்பின் வெளிப்பாடாக இந்த மதிய உணவு உபகாரத்தை செய்திருப்பது பாராட்டுக்குரியது. தனது சொந்த மண்ணையும் அங்கு வாழும் மூத்தோர்களையும் மறவாது பசிப்பிணி போக்கும் உயரிய நோக்கில் நூறு சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கிய சுவிஸ் வாழ் திரு திருமதி கடம்பமூர்த்தி சுகந்தினி குடும்பத்தினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புலம்பெயர்ந்து புன்னகை தேசத்தில் வாழ்ந்தாலும் தான் பிறந்தத மாதகல் மண்ணின் மூதாதையரை கௌரவிக்கும் பாங்கு. உணவளித்தல் என்பது எல்லா அறங்களிலும் மேலானது. முதியவர்களின் முகத்தில் மலரும் புன்னகை உங்கள் குடும்பத்திற்கு பெரும் ஆசீர்வாதமாக அமையும். இக்கட்டான காலங்களில் தாயக உறவுகளுக்கு கைகொடுக்கும் இவர்களது செயல் மற்றவர்களுக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகும். திரு திருமதி கடம்பமூர்த்தி சுகந்தினி குடும்பத்தினர் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களின் இத்தகைய சமூகப் பணிகள் மென்மேலும் தொடர எமது வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.